வாகை வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை எழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமம் என புது யுகம் பிறந்திட நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் உயர்ந்திட நமது உரிமை நமது பெருமை கரங்க இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். ஒளியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே.
தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உணரே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உணரே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமையின் காவலா.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க ஆறா மாறி கிடக்குது புள்ள. போகாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய் நா வரேன்.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமையின் காவலனே.
ரைட்டா ஜென்டில போங்க போங்க போங்க. தூரமா இருக்கியா? தூரமா இருக்கியா? இல்ல இல்ல போங்க போங்க.
உங்க விஜய், உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல்னா. உங்க விஜய், உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
ஏய் பாபு, டிஸ்டர்ப் பண்ணாத.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமையின் காவலனே.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் நான் வரேன்.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமையின் காவலனே.
அண்ணா, ரெண்டு வண்டி போனதுக்கு அப்புறம் ஏறிக்க. வண்டி போனதுக்கு அப்புறம் ஏறிக்க. ஏய் ஏய், கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம். அப்படியே பேரலா போய்க்கணும், பேரலா போ, பேரலா போய்க்கோ.